ஆபாச படம் பார்த்ததால் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என காவலர்கள் போலும் நடமாடும் நீதிமன்றம் போலும் நடித்து பல்வேறு இளைஞர்களிடம் லட்சக்கணக்கில் பணம் பறித்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்துள்ளனர். கோவையைச் சேர்ந்த சபரி என்ற இளைஞர் சக நண்பர்களுடன் சேர்ந்து சில இளைஞர்களை செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு, நீங்கள் ஆபாச படங்கள் பார்த்துள்ளீர்கள், உங்கள் மீது நடமாடும் நீதிமன்றம் மூலம் மீது வழக்கு புனையப்பட்டுள்ளது, இதிலிருந்து தப்பிக்க பணம் கொடுக்க வேண்டும் என மிரட்டியுள்ளார். மேலும் செல்போனில் பேசிக் கொண்டிருக்கும் போது காவல்துறையினர் பயன்படுத்தும் வாக்கி டாக்கி ஒலியையும் எழுப்பியுள்ளார். இதனை உண்மை என நம்பிய இளைஞர்கள் சபரி கூறிய வங்கி கணக்கிற்கு பணத்தை அனுப்பியுள்ளனர். இந்த முறையை பயன்படுத்திக் கொண்டு சபரி மற்றும் அவரது சக நண்பர்கள் பல இளைஞர்களிடம் லட்சக்கணக்கில் பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பணத்தை கொடுத்து பாதிக்கப்பட்ட சில இளைஞர்கள் சபரியின் குழு மீது சந்தேகமடைந்து கோவை மாநகர சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரை விசாரித்த சைபர் கிரைம் போலீசார் இதனை செய்த சபரி வயது இருபத்தி இரண்டு, ஜப்பான் என்ற ஆலன் வயது பத்தொன்பது, கிச்சா என்ற கிஷோர் வயது இருபது, சின்ன பகவதி என்ற பிரிவின் மோசஸ் வயது இருபது, வெயிட்டி என்ற அபிஷேக் குமார் வயது இருபது, வடக்கு என்ற தனுஷ்குமார் வயது இருபது, தோனி என்ற பிரவீன்குமார் வயது இருபது, அப்பு என்ற அகஸ்டின் வயது இருபது, மனோஜ் இருபது ஆகிய ஒன்பது பேரை கைது செய்துள்ளனர்.